எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல்லாஹ் சூரா பகராவை இரண்டு வசனங்களாக முடித்திருக்கிறான். தன் கஜானாவிலிருந்து அவற்றை எனக்கு கொடுத்திருக்கிறான். அவற்றை நீங்கள் ஓதுவதோடு உங்கள் மனைவி மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பிரார்த்தனையும் அருளும் அவற்றில் அமைந்திருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அந்த வசனங்களை ஓதலாம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். குல்லு ஆமன்னா பில்லாஹி வ மலாயிகத்தி குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிஹி மின் ரசூலிஹி. ஃபகாலு சமியனா வஅதைனா குஃப்ரானக ரப்பனா வலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆஹிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தானா. ரப்பனா தஹமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லஸீனா மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ஆயத்துல் குர்சியும் சூரா பகராவின் கடைசி ஆயத்தும் அர்ஷின் கீழுள்ள புதையல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வசனங்களை தொடர்ந்து மூன்று நாள் ஒரு வீட்டில் ஓதினால் அந்த வீட்டில் ஷைத்தான் நுழையாது. சூரா பகராவின் இறுதி வசனங்கள் இறையருட் புதையலாகும். சூரா பகராவின் இறுதி வசனங்களை இரவிலும் பகலிலும் ஒருவன் ஓதினால் நினைவாற்றல், விரிவான இதயம் கிடைக்கும். கடன் கவலை நீங்கும். கொடுமைக்காரர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். வறுமை அகலும். ஆழ்ந்த உறுதி ஏற்படும். எல்லோருடைய நாட்டங்களும் நிறைவேறும். படைப்பினங்கள் அனைத்தையும் படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ் தன்னுடைய முபாரக்கான கரத்தால் எழுதி வைத்த இரண்டு வசனங்கள் தான் சூரா பகராவின் கடைசி வசனங்களாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியதாக ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
இந்த வசனத்திற்கு ஆமனர் ரசூலு என்று கூறுவார்கள். நாம் இந்த வசனங்களை படித்து பயன்பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகைகளை நாம் கடைபிடிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட் பண்ணுங்கள்.